Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் Akshaya college of engineering and technology பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். Akshaya college of engineering and technology. First இந்த காலேஜ் பற்றின சில பேசிக் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த காலேஜ் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் ஆகிருக்கு. ஏஐசிடிஇயால் அப்ரூவ் பண்ணப்பட்ட காலேஜ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜ்க்கு நாக் அக்ரடிஷனும் கொடுத்துருக்காங்க. இப்போது இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆகிருக்கு, கிணத்துக்கடவில் இருக்குது. இப்போது இங்கே என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா civil engineering, computer science and engineering, artificial intelligence and data science, computer science and business systems, electronics and communication engineering, mechanical engineering, mechatronics engineering. இது மாதிரி வேரியஸான டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நிறைய கோர்சஸ் ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். கேம்பஸ் வைஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ். ஸோ நீங்கள் டே ஸ்காலர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா தூரத்துலேருந்து வரீங்க அப்படின்னாலும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், நியூமரஸான பஸ்ஸஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இங்கே ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பவர் பேக்கப் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. Hostel facilities both boys and கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய கிளப்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸும் ஆர்கனைசேஷன்ஸ் பண்ணுறாங்க. கிளப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா fine arts club, English literary club, math club, N S S, robotics club, Rotaract club, science club, Tamil மன்றம், இது மாதிரி நிறையா இருக்குது. ஈவெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தாலும் science day, teachers day, sports day, annual day, graduation day, tech day, இது மாதிரி வேரியஸான ஈவெண்ட்ஸும் இங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னாலும் ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Placement தான். ஸோ Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் இங்கே நிறைய கம்பெனிஸ்லேருந்தும் டாப் ஆர்கனைசேஷன்ஸ்லேருந்தும் கேம்பஸ் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளேஸும் ஆயிருக்காங்க. ஸோ கேம்பஸ் இன்டர்வியூக்கும் உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துருவாங்க. ஸோ நல்ல சேலரி பேக்கேஜோடு இங்கே கேம்பஸ் இன்டர்வியூவில் நீங்கள் ப்ளேஸ் ஆகலாம். ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜ் வந்து பெஸ்ட் இன்ஸ்டிடியூட் ஃபார் Placement அப்படிங்கிற ஒரு அக்ரடிஷனும் கிடச்சிருக்கு. அண்ட் மந்த்லி ஸ்காலர்ஷிப்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கே ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த காலேஜ் கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாம், பெஸ்ட்டாகவே இருக்கும். இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அண்ட் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் லிங்க்கும் லீவ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிங்க அப்படின்னு நாங்களே உங்களுக்கு கால் பண்ணி டவுட்ஸ் அண்ட் குவரிஸும் கிளியர் பண்ண ரெடியாகவும் இருக்கும். வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் வாட்ஸ்அப் லிங்க்கும் கீழே லீவ் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தாங்க, இதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.